Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Lok Sabha தேர்தலில் பாஜக தலைமையிலான தேஜ கூட்டணி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ளது. இதில் பாஜக மட்டும் இருநூற்று நாற்பது தொகுதிகளை கைப்பற்றியது. காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணி இருநூற்று முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் வென்று வலுவான எதிர்க்கட்சியாக உள்ளது. காங்கிரஸ் மட்டும் தொன்னூற்றி ஒன்பது இடங்களை கைப்பற்றியது. முதல் மூன்று நாட்கள் புதிய எம்பிக்களின் பதவியேற்பு நடக்கிறது. தொடர்ந்து சபாநாயகர் தேர்தல் நடக்கவுள்ளது. இருபத்தி ஏழாம் தேதி பார்லிமெண்ட் கூட்டுக்குழு கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றவுள்ளார். அதன் பிறகு ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நடக்கும். புதிய எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பது, சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை சபையை நடத்துவது இடைக்கால சபாநாயகரின் பொறுப்பு. இதனால் புதிய லோக்சபாவின் இடைக்கால சபாநாயகராக யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. பொதுவாக லோக்சபாவின் மூத்த எம்பி இடைக்கால சபாநாயகராக நியமிக்கப்படுவதுண்டு. அதன்படி இடைக்கால சபாநாயகருக்கான போட்டியில் காங்கிரஸ் எம்பி கே சுரேஷ், பாஜக எம்பிக்கள் ராதா மோகன் சிங், பர்த்ருஹரி மக்தாப் ஆகியோர் உள்ளனர். இதில் கேரளாவின் மாவேலிகரா தொகுதியில் இருந்து எட்டு முறை எம்பியாக தேர்வான கே சுரேஷ் முன்னிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. ராதா மோகன் சிங், பர்த்ருஹரி மக்தாப் ஆகியோர் ஏழாவது முறையாக எம்பியாக உள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பதினேழாவது லோக்சபாவின் முதல் கூட்டத்தொடரில் பாஜக எம்பி வீரேந்திரகுமார் ஏழு முறை எம்பியாக இருந்ததால் இடைக்கால சபாநாயகராக நியமிக்கப்பட்டார். அப்போது எட்டு முறை எம்பியாக இருந்த மற்றொரு பாஜக எம்பி மேனகா இடைக்கால சபாநாயகராக மறுத்ததால் அந்த பதவிக்கு வீரேந்திரகுமார் நியமிக்கப்பட்டார்.